தீர்க்கதரிசி தீர்க்கதரிசி இன்றைக்கு அந்த ஒருத்தர் வந்து தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. தீர்க்க தரிசன ஊழியமும் இல்லை. ஒரு விதத்துல நம்ம சொல்ல போனா இது இது நம்ம பண்ணிட்டு இருக்கிறது தீர்க்க தரிசன ஊழியம் தான். ஒரு விதத்துல இன் ஒன் சென்ஸ் நம்ம சொல்ல போனா தீர்க்க தரிசன ஊழியம் எப்படி அப்படி என்றால், கர்த்தருடைய வார்த்தையை இருக்கிற வண்ணமாவே எடுத்து சொல்றது. அதான் தீர்க்கதரிசி பார்த்தாங்க வேலை. பழைய ஏற்பாட்டுல ஏசாயா, எரேமியா சொன்ன ஆண்டவர் சொல்லுவார், பேசுவாரு. எப்படி பேசுவார் அதுதான் முக்கியம். எப்படி பேசுவாரு? நேரடியா பேசுவாரு. புரியுதுங்களா? நேரடியா அன்றைய காலத்துல நேரடியா ஆதாமே நீ எங்க இருக்கிற, ஆதாமுக்கு அது கேட்டுச்சுங்களா? கேட்டுச்சு. ஸோ இப்படிதான் அவர் பேசினார் பழைய ஏற்பாட்டுல எல்லாம். புதிய ஏற்பாட்டிலையும் அப்படிதான் பேசினார். மோசே, ஆஹ் சாமுவேலு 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 அவர் கேட்டுச்சு. சின்ன குழந்தை தான் அப்படி, சின்ன குழந்தைன்னா வாலிப வயசுல இருக்கும், அவர் கேட்டுச்சு. ஸோ நான் உங்ககிட்ட எப்படி பேசுறேனோ அது போலதான் பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டில் பவுல் அழைக்கும் போது சில நேரடியாக தான் பேசினார். எப்படி அழைப்பு இதெல்லாம் நேரடியா. ஸோ தீர்க்கதரிசிகள் என்ன பண்ணுவாங்க, பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் வந்து நேரடியாக அவர்களுக்கு பேசுவார். அதை அப்படியே எடுத்துட்டு போய் ஒரு வார்த்தை கூட மிஸ் ஆகாம ஜனங்கள் இடத்துல பேசுவாங்க. ம் இன்னைக்கு எப்படி நடக்குது அப்படின்றால், தேவன் அந்த பழைய ஏற்பாட்டில் எப்படி சொன்னாரோ அது போல இல்லை. ஆல்ரெடி தேவன் என்ன பரிசுத்த அப்போஸ்தலர்கள் மூலமா தீர்க்கதரிசி மூலமா வெளிப்படுத்தினாரோ அதை எடுத்து உங்ககிட்ட நம்ம ஜனங்கள் இடத்துல சொல்றோம் இல்லைங்களா? சோ இது ஒரு விதத்துல இது அப்போஸ்தல சரி தீர்க்க தரிசன ஊழியம். ஆனா வேதத்துல இருக்கிற தீர்க்க தரிசன ஊழியங்கள் போல இது தீர்க்க தரிசன ஊழியம் இல்ல. ஏன்னா தேவன் இன்னைக்கு புதுசா எந்த இதுவுமே வெளிப்பாடு கிடையாது. நீ புது வெளிப்பாடு அப்படின்லாம் என்னைக்கும் இன்னைக்கு கிடையாது. கர்த்தர் என்ன புதுசா வெளிப்படுத்தினாருங்க. புரியுதுங்களா? நான் சொல்றது புரியுதுங்களா? கர்த்தரை நான் நான் உட்காந்துட்டு இருந்தேங்க, கர்த்தர் எனக்கு புதுசா வெளிப்படுத்தினாருங்க. ஒருத்தர் அப்படி வந்து சொல்ல முடியாது. ஏன்? ஏன்னா வெளிப்பாடு என்பது முதல் நூற்றாண்டிலேயே முடிந்தது. அப்படி சப்போஸ் கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்தினாரு அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? என்ன செய்யணுங்க? பைபிளை எழுதணும். ஏன்? அது எல்லாமே பைபிள்ல எழுதுனாங்க. கர்த்தர் என்ன வெளிப்படுத்தினாரோ அதை வேதத்துல எழுதினார்கள். தேவனுடைய வெளிப்பாடு இந்த இந்த பைபிள், இந்த வெளிப்பா புதிய ஏற்பாட்டுல பவுல் எழுதின எபேசு சபைக்கு எழுதுறதாவது, கொரிந்து சபைக்கு எழுதுறதாவது, கலாத்திய சபைக்கு எழுதுறதாவது, இதெல்லாம் கர்த்தர் அப்பொழுது கர்த்தர் வெளிப்படுத்தினாரு. அந்த வெளிப்பாட்டை சபைகளுக்கு என்ன கர்த்தர் வெளிப்படுத்தினாரோ அதை எழுத்து முறையா எழுதி கொடுத்தாங்க. சோ இன்னைக்கு கர்த்தர் உங்களோட வெளிப்படுத்துறாரு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்?
வைகுந்தத்தில் இருக்கிற பெத்தேல் சபைக்கு எழுதுகிறதாவது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும்? எழுதணும். ஆனா யார் யார் எழுதுனாங்க? இயேசுவோடு கூட இருந்தவங்க மற்றும் இயேசு இயேசுவோடு கூட இருந்து வேலை ஊழியம் செய்தவர்கள், அவங்க தான் இந்த பைபிள் எழுதுனாங்க. நீ நல்லா பாருங்க, புதிய ஏற்பாடை எழுதுனது பாருங்க, பவுல் எழுதியிருப்பார். அவரு இயேசு டைரக்டா அவர்கிட்ட கனெக்ஷன் இருந்தது இல்ல அப்படின்னாலும் மத்தேயு சாரி மா பேதுரு யோவான் தேவனால இயேசுவினால டைரக்டா நேரடியா அழைக்கப்பட்ட சீஷர்களிடத்துல இவருக்கு கனெக்ஷன் இருந்தது. புரியுதுங்களா நான் சொல்றது? இன்னைக்கு நீங்க ஒரு புத்தகத்தை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி நீங்க எழுதுனீங்கன்னா, ஒன்னா இயேசுவால டைரக்டா வெளிப்படையா நேரடியா அழைக்கப்பட்ட சீஷங்கள் அப்போஸ்தலர் இருக்கிறவங்க பாத்தீங்க பதினெண்டு பன்னிரெண்டு பேரு பனி பதிமூணு பேர் அப்போலோட சேர்த்து அவங்களோட நீங்க லிங்க்ல இருந்திருக்கணும். ஏன்? ஏன்னா இது உண்மையா மெய்யா உண்மையா அப்படின்னு சொல்லி இயேசுவோட கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும். இயேசு இயேசுவினுடைய போதனைய அறிந்தவங்களும் அவங்க தான். ஸோ அவங்களுடைய லிங்க்ல இருந்தாதான் நீங்க எழுதவே அங்கீகரிக்கவே முடியும். ஸோ இப்போ இன்றைக்கு தேவன் வெளிப்படுத்துறாருன்னு சொல்லி இன்னைக்கு யாருமே சொல்லவும் முடியாது, ஒரு புத்தகத்தை எழுதவும் முடியாது. அப்படி அந்த ரீதியில இன்னைக்கு ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்க வாய்ப்பே இல்லை.